இந்த விவசாய சிறப்புக்கு சொந்தக்காரன் அனைவருக்கும் வணக்கம். இனி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நெல் அறுவடை தாங்க. இந்த நெல் அறுவடை பார்த்தீங்கன்னா 4 மாதம் உழைப்புங்க. இந்த 4 மாதம் உழைப்பில் நம்மளுக்கு லாபம் வந்தால் நஷ்டம் வந்ததா எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாபம் வந்து முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக போட போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விவசாயி பிடிச்ச உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நெல் அறுவடை தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 நெல் தான் நட்டுருந்தோம். எவ்வளோ ஏக்கரான்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 80 சென்ட் நட்டுருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம விதை நெல் வாங்கி வந்து 1200 ரூபாய் மூட்டை வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா விதை நெல் விட்டதுலேருந்து நம்ம ஏறு ஓட்டி நம்ம வந்து நடுநர் கூலி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்புறமா மருந்து போட்டோம். அது ஃபுல்லாகவே செலவு மட்டும் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய் நம்ம வந்து செலவு பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இடையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உழைப்பு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அண்டை வெட்டந்தாகட்டும், நம்ம வந்து நம்ம சாப்பாடு போடுறதா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கில் சேர்க்காம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாம் இதுக்கு வந்து தண்ணி விட்றோம். பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டில் வந்து தண்ணி விட்றோம், பன்னி வராமல் பார்த்துக்கிறோம். நம்ம வந்து இந்த இதுக்கு எதனா வந்துட்டு பிரச்சனை நாமளே மருந்து வாங்கி வந்து நாமளே ஸ்ப்ரே பண்ணுறோம். இதெல்லாம் எதுவுமே அதில் சேர்க்காம பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செலவு பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி அறுவடை முடிஞ்சிச்சு. இந்த அறுவடைக்கு பார்த்தீங்கன்னா 4 ஹவரு 45 நிமிஷம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பில்லு போட்டு கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் பில்லு வந்திருக்குது. நம்ம அறுவடை மிஷினுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய் வந்திருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 3 டிராக்டர் ஆச்சு 1,500 ரூபாய், மொத்தம் 12,500 ரூபாய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செலவாயிருக்குது. அந்த அறுவடைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 52,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா செலவு மொத்தமே ஆயிருக்குது. நாம் இந்த 2 ஏக்கரா 80 சென்ட் அத்ததில் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மினிமம் ஒரு 70 மூட்டை வந்திருக்குங்க. இந்த 70 மூட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம்னா 1,300 ரூபாய் நம்ம கொடுத்துருக்குறோம். அது 1,300 ரூபாய் நம்ம கொடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா 92,000 ரூபாய் சம்திங் வரும்னு நினைக்கிறேன். அதில் 52,000 ரூபாய் போச்சுன்னா மீதி 40,000 ரூபாய் நம்மளுக்கு லாபம் கிடைக்குங்க. இந்த 40,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா 4 மாதம் உழைப்பு. இந்த 4 மாதம் உழைப்பு என்னுடைய உழைப்பு போகிறதுல 40,000 ரூபாய் கட்சிக்குது. இந்த 40,000 ரூபாயில் பார்த்தீங்கன்னா நான் கடன்காரனுக்கு வட்டி காட்ட முடியுமா, இல்லை நான் வந்து அடுத்தது பயிர் வைக்கிறதுக்கு காசு எடுத்து வைக்க முடியுமா? இந்த நிலைமையில தான் விவசாயம் இருக்குது. இது இடையில பார்த்தீங்கன்னா மழை, இந்த மழையில பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ சேதாரமாச்சுன்னு நம்ம நிறைய வீடியோ சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும். மொத்தமாக நம்மளுக்கு அழிஞ்சு போச்சு. ஒரு கை சுத்தமாக அறுக்க முடியாமல் போயிடுச்சு. இதுக்கெல்லாம் மீறி மீறி தான் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். கடன்காரனுக்குன்னா பதில் சொல்ல முடியாமல் தெரியாம கடன்காரங்கிட்ட அசிங்கப்பட்டுட்டு இதெல்லாம் ஒரு ஒரு படியாக தாண்டி தாண்டி தான் பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த நெல்லை வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமாங்க. வெயில், மழை, கடன்காரங்கிட்ட அசிங்கப்படுறது, காசு இல்லாமல் போய் கடனை வாங்கின்னு வருது, இதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் பார்த்தீங்கன்னா பயிர் வைக்கிறோம். அந்த பயிர் வச்சதுல அது வந்து தகுந்த லாபம் கிடைக்கலன்னு நினைக்க சொல்ல மனசில் அவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்குது. இந்த கவர்மெண்ட் வந்து நியாயமான விலையை வந்து இந்த நெல்லுக்கு வந்து நியமிக்கணும்னு சொல்லிட்டு நான் பெரிய கோரிக்கை எல்லா வீடியோவில் வச்சுட்டு இருக்கேன். யாரும் அதுக்கு பெருசாக வந்து பேசுறது இல்லை.
ஒரு மீட்டிங்லேயோ ஒரு கள்ள சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு வந்து அதுக்காக அந்த அரசாங்கம் வந்து பெரிய உதவி தராங்க. ஆக்சிடென்ட் ஆகி செத்து போகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய உதவி கொடுக்குறாங்க. ஆனால் விவசாயி நாங்கள் வந்து இங்கே நஷ்டமாயிடுச்சு, நாங்கள் இங்கே வந்து ஒன்றுமே இல்லை நாங்கள் சொன்னால் எந்த ஒரு நஷ்டம் எங்களுக்கு கிடையாது, அது பரவாயில்லைங்க. அதே மாதிரி இந்த நெல்லை பார்த்தீங்கன்னா நான் யாருக்கு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் கொடுத்துருக்குறோம். கமிட்டிக்கு நம்ம கொடுக்கல. ஏன் கமிட்டி கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குத்தகைக்கு தான் பயிர் வச்சுட்டு இருக்கோம். இந்த குத்தகைக்கு நம்ம பயிர் வச்சுல பார்த்தீங்கன்னா சித்தாடு நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த சித்தாடை எடுத்துன்னு போயிட்டு நம்ம வந்து கமிட்டியில் கொடுத்தா தான் பார்த்தீங்கன்னா நாம் வந்து இந்த நெல் எடுத்துன்னு போய் நம்ம அரசாங்கத்தில் போட முடியும், இல்லைன்னா போட முடியாது. அந்த காரணத்தால் பார்த்தீங்கன்னா நான் வந்து மில்லுக்காரங்களை வர வச்சு அப்படியே ஏற்றுமதி பண்ணிடுறோம். அந்த மில்லுக்கார கை மேலே காசு கொடுத்துட்டு போயிடுறான். இல்லை 2-3 நாள் ஒரு வாரத்தில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காசு வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் போட்டுடுறாங்க. அது ஒரு எந்த பிரச்சனை இல்லை, காசு எந்த பிரச்சனை நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. ஆனால் இது இடையில நாங்கள் படுற கஷ்டங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை இந்த அரசாங்கம் முன்னாடி நாங்கள் வந்து கோரிக்கையாக வைக்கிறோம், யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த விவசாய பொழைப்பை வந்து நாறு பொழப்பாக இருக்குதுங்க. எதனால் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க இந்த இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் தான், விவசாயம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் ஒரு உயிர் வாழ முடியாதுன்றாங்க. நான் சொல்கிறேன், விவசாயம் இல்லைனாலும் எல்லா மக்களும் நல்லபடியாக வாழ்வாங்க. எப்படின்னா அவங்க கிட்ட காசு இருக்குது, அந்த காசு எடுத்துன்னு போய் கடையில் கொடுத்து அந்த நம்ம அந்த அரிசியை வாங்கிட்டு வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்டுறாங்க. நாங்களுடைய உழைப்போ எங்களுடைய கஷ்டமோ யாருக்கும் இங்கே தெரியாது, யாருக்கும் தேவையும் கிடையாது. பொதுமக்கள் ஒரு பிரச்சனைனா இந்த கவர்மெண்ட் ஆகட்டும், இந்த பொதுமக்கள் ஆகட்டும், இந்த இளைஞர்களாகட்டும் முன்னாடி நிற்கிறாங்க. விவசாயி எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் குரல் கொடுக்கறதில்ல, யாரும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி பெருசாக பேசுறது இல்லை. மனசில் அவ்வளோ பெரிய வேதனையாக இருக்குதுங்க. நாங்களுடைய கஷ்டங்களை எங்களுடைய வருத்தங்களை நாங்கள் எவ்வளோதான் சொல்கிறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. வழி இல்லாமல் அந்த நெல்லை அரைக்க முடியாமல் அது நெல்லுக்காக நான் எவ்வளோ பாடுபடுறேன் தெரியுமாங்க. இதெல்லாம் சொன்னால் வெக்க கேடுங்க வெளியே. இதெல்லாம் மீறுறோம், இதெல்லாம் மீறி தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இது லாபமோ நஷ்டமோ கடன்காரங்கிட்ட கொடுக்குறனோ கொடுக்கலையோ, ஆனால் திருப்பி திருப்பி விவசாயம் பண்ண மட்டும் இந்த வீடியோ மூலிமா சொல்லிக்கிறேன். நீங்கள் யாராவது விவசாயத்தில் நஷ்டம் அடைகிறீங்க, விவசாயத்தில் பெரிய நான் உங்களுக்கு லாபம் வரலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் படிச்ச உங்கள் நண்பர்களுக்கே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்துட்டு மிக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விவசாயம் உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த உணவை வீணாக்காமல் சாப்பிடுங்க. அந்த உணவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போரே வரப்போகுது ஒரு காலத்தில். அதனால் அந்த உணவை வீணாக்காமல் சாப்பிடுங்க. என்றும் நம்ம வாழ்வில் விவசாயம். நன்றி, வணக்கம்.